இந்த படத்தை பார்த்தது அப்புறம் தான் நமக்கே தோணுச்சு, இந்த பெட்ரோல் டீசல் இல்லைன்னா இந்த உலகம் என்ன ஆகும், அது எவ்வளோ பெரிய பொருளாதார ரீதியான ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கும்னு இந்த ஒரு படத்தில் சூப்பராக காமிச்சிருக்காங்க. என்ன ஒரு படம்னா டீசல். இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இந்த ஒரு படம் வராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த ஒரு படம் இந்த ஒரு படத்தை மஸ்ட் வாட்சாக நம்ம உட்காந்து பார்க்கலாங்க. சில என்ன ஒரு கதைன்னா, தொழிற்சாலை ஒன்று இருக்குது. அந்த தொழிற்சாலையிலேருந்து ஒரு குருடாயில் ஒரு பக்கம் ஒரு பைப் வழியாக போகும். அதில் வர குருடாயில ஹீரோ நம்ம ஹீரோட அப்பா சேர்ந்து அதை திருடி அதை பெட்ரோல் பெட்ரோல் தனியாகவும் டீசல் தனியாகவும் திருடி அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்ச அந்த தொழிலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த பரிவர்த்தனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த கடற்கரையில் வாழும் மக்களுக்கு அவங்க வந்து குருடாயில் வரக்கூடிய பெட்ரோல் டீசலுக்குள்ள அமௌண்ட்டை ஃபுல்லாக மக்களுக்கு ஒரு பக்கத்தில் செலவழிக்கிறாங்க. இது அந்த ஒரு பிஸ்னஸ் நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோட அப்பாவுக்கும் வேறு லெவலில் அந்த ஒரு பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. இதை பார்த்து இன்னொரு பிஸ்னஸ் மேன் வந்து நம்ம ஹீரோ பண்ணுற பிஸ்னஸை எடுத்து அவருக்கே தெரியும், நம்ம ஹீரோவுக்கே தெரியாமல் அவர் அவர் வேறு வழியில் அந்த ஹீரோட பிஸ்னஸை அவர் பக்கத்தில் தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இது ஒரு பக்கத்தில் தெரிஞ்சு, இது ஒரு பக்கத்தில் நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சு ஒரு பக்கத்தில் பே பேச்சுவார்த்தை நடத்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது போலீஸ் அதிகாரியாக விநாயக் அவர் தான் இந்த ஒரு படத்தில் போலீஸ் அதிகாரியாக இருக்காப்புல. அவருக்கு நம்ம ஹரிஷ் கல்யாணுக்கு விநாயக்கும் ஒரு பக்கத்தில் ஆகாது. ரெண்டு பேர்த்துக்கு எப்படி சொல்ல தொழில் போட்டி அவர் ரெண்டு பேர்த்துக்கு வர இந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது நம்ம விநாயக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று வந்துடுது. இதை பார்த்த இந்த இதை பார்த்து நம்ம விநாயகர் வந்து எப்படியாச்சும் இந்த தொழிலிருந்து நம்ம இவனை எப்படியாச்சும் கீழே நம்ம அடிமட்டத்துக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம விநாயக் நம்ம விநாயக் விவேக் பிரசன்னா ஒரு ரெண்டு பேரும் இந்த படத்தில் கூட்டு எப்படி சொல்ல ஒரு நெகட்டிவ் ரோலாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு பக்கத்தில் நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா நம்ம விநாயகர் பக்கத்துலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருது நம்ம ஹீரோவுக்கு. இந்த நம்ம ஹரிஷ் கல்யாணம் நம்ம விநாயகர் போட்டு அடித்து ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சிடறாப்புல. படுக்க வச்சது அப்புறம் அங்கே உள்ள போலீஸ் அதிகாரி உள்ள நம்ம ஹரிஷ் கல்யாணம் ஒரு பக்கத்தில் தேடி வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம ஹரிஷ் கல்யாணம் அப்பா நீ இது கொஞ்சம் நீ தலைமுறை ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடலுக்குள்ள அனுப்பி விட்றாப்புல. ஹீரோ ஒரு பக்கத்தில் தப்பிச்சு போயிடறாப்புல. ஆனால் ஹீரோட அப்பா எந்த அளவுக்கு உயரத்தில் இருந்தாப்புல அந்த அளவுக்கு கீழ் மட்டத்தில் கொண்டு வந்து விவேக் பிரசன்னாவும் நம்ம விநாயகி பெரிய பதவியில் வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு, அந்த அரசியல்வாதி ஒரு பக்கத்துல இருந்து நம்ம அந்த வட சென்னைக்கு வராப்புல. வட சென்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஹார்பர் எனக்கு இந்த மாதிரி வேணும், மக்கள் எல்லாத்தையும் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட அப்பாட்ட வந்து பேசுகிறாங்க. பேசுறதுக்கப்புறம் ஹீரோட அப்பா வந்து ஒரு பக்கத்தில் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நான் இவன் மக்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், இனி வேற வேற இடத்துக்கு பார்த்து அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை பார்த்து நம்ம அந்த பெரிய அரசியல்வாதி அவர் தான் இந்த ஒரு படத்துக்கு ஒரு எப்படி சொல்ற தூண்டுகோலாக இருக்காப்புல. நம்ம ஹீரோவை ஒரு பக்கத்தில் வந்து போலீஸ் தேடுற மாதிரி தேடி ஹரிஷ் கல்யாணோட அப்பாவை ஒரு பக்கத்தில் ஜெயிலுக்குள்ளே போட்டு அவ என்னென்னலாம் நினைக்கிறாளோ அதை ஃபுல்லாக அடை அடைஞ்சாங்களா இல்லையா ஹரிஷ் கல்யாணம். அப்புறம் அந்த ஊருக்கு வந்துடுறாப்புல. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு எப்படி சொல்கிறது, நம்ம எப்படி இருந்தால் இன்னும் கடைசியில் இப்படி ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பக்கத்தில் இந்த விஷயத்தெல்லாம் போட்டு யோசிச்சு பண்ணுறாப்புல. யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம விவேக் பிரசன்னா ஒரு பக்கத்தில் அந்த குரூட் ஆயிலில் கிட்டத்தட்ட பல கோடி பல கோடி மதிப்பில் உள்ள குரூட் ஆயில ஒரு பக்கத்துல வந்து கடத்திறாப்புல. இது பெரிய கவர்மெண்ட்டுக்கு பெரிய அந்த குரூட் ஆயிலை கடத்தினதுனால பக்கத்தில் பொருளாதார அழிவு ஒரு பக்கத்தில் வந்துடுது. அந்த குரூட் ஆயில கடைசியில் நம்ம ஹரிஷ் கல்யாணம் தேடி இது யார்கிட்ட இருக்குது எவர்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்னு தான் ஒரு படத்தோட கதையாக இருக்குது. இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது ஹரிஷ் கல்யாண்.
இந்த படத்தை நடிச்சதுக்காண்டி கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா வேற லெவலில் நடிச்சு கொடுத்துருக்காப்புல. அதை பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இத்தனை வருஷமாக கழிச்சு எடுத்திருக்காங்களே படம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த ஒரு படம் வேற லெவலில் இருந்துச்சு. அவன் ஹரிஷ் கல்யாண் நடிப்பு தக்காளி வேற லெவலில் இருந்துச்சு. வட சென்னையில் என்ன ஸ்லாங் பேசுவாங்களோ அந்த ஸ்லாங்லாம் வேற லெவலில் பேசியிருப்பாப்புல. ஹரிஷ் கல்யாணுக்கு அப்பாவும் நடிச்ச நம்ம சாய்குமார் ஆக்டிங்லேருந்து எல்லாமே வேற லெவலில் நடிச்சு கொடுத்துருப்பாப்புல. அதை பார்க்கும்போது சாய் குமாருக்கு கண்டிப்பாக அந்த படத்தை நடிச்சிருக்காங்க, கண்டிப்பாக வாழ்த்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது வினாய். அவர் தான் இந்த ஒரு படத்தோட ஒரு போலீஸ் அதிகாரியாக வேற லெவலில் மிரட்டி விட்டுருப்பாப்புல. படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர எப்படி ஒரு சீரியஸாகவே நடிச்சிருப்பாப்புல, எந்த இடத்துலையும் சிரிக்க மாட்டாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ஹரிஷ் கல்யாணம் ஒரு பக்கத்தில் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் நீ சிரிச்சா தான் நான் பேசுவேன்னு சொல்கிற சீன்லாம், நம்ம விநாயகர் சிரிக்கிற சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு சீனு மட்டும் இருக்குது. ஏன்னா விநாயகர் வந்து படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர எப்படி சொல்கிறது ஒரே சீரியஸாக இருப்பாப்புல. ஹரிஷ் கல்யாணம் எப்படியாச்சும் பழி வாங்கணும் எண்ணத்துலேயே ரொம்ப நம்ம விநாயகர் பக்கத்தை சுற்றிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் வேற லெவலில் இருக்கும். நம்ம விவேக் பிரசன்னா அவர் தான் இந்த ஒரு படத்தோட பெரிய எப்படி சொல்ற பெரிய வில்லனாக நடிச்சிருப்பாப்புல. அதில் பெரிய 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 அரசியல்வாதிகள்லாம் வில்லனாக நடிக்கிறத விட நம்ம விவேக் பிரசன்னா அந்த ஒரு படத்தில் அவர் கண்டிப்பாக பேர் சொல்லணும். ஏன்னா அவர் வில்லத்தனமான நடிப்பு வேற லெவலில் நடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் நம்ம தங்கத்துரை அவர் இந்த ஒரு படத்தோட எப்படி சொல்ற ஹரிஷ் கல்யாணுக்கு நம்ம தங்கத்துரைக்கும் உள்ள காமெடி பாண்டிங்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நம்ம தங்கத்துரைக்கும் எப்படி சொல்கிறது காமெடி காமெடி பேஸில் அதிகமாக இருக்குது. அவர் விழுந்த ஒவ்வொரு சீன்லாம் நமக்கு விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்த இதில் நடித்த நம்ம ஹீரோயின் அதுல்யா ஆக்டிங் நம்ம பார்க்கும்போது சம்மந்தமே இல்லாமல் ஏகப்பட்ட சீனில் வர மாதிரி தான் இருக்குது. இதுக்கு இந்த ஒரு படத்தில் எனக்கு நெகட்டிவாக பட்டது இந்த ரோல் மட்டும்தான். அதுல்யா ரவி வந்து எதுக்கு தான் இந்த ஒரு படத்தில் நடித்தா அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அவங்க நடிப்பு அவ்வளோவா இருக்காது. எங்கே போனாலும் கூடவே சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியோ ஒவ்வொரு லாயராக இருக்கிற மாதிரியோ காமிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது எதுக்கு தான் வர அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தை எடுத்து நம்ம டேரக்டர் இந்த ஒரு படத்தை எடுத்த டேரக்டர் கண்டிப்பாக நம்ம வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா படம் வேறு லெவலில் எடுத்து வச்சிருக்காப்புல மனுஷன். அதை இந்த ஒரு படத்தை எடுத்த நம்ம டேரக்டர் சண்முகம் முத்துசாமி அவர் தான் இந்த அவர் தான் இந்த ஒரு படத்தோட டேரக்டராக இருக்காப்புல. கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை எடுத்தது கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். இத்தனை வருஷமா இந்த ஒரு படத்தை எடுத்து முடிச்சிருக்காப்புல, என்ன பிரச்சனையும் இல்லை. எதனால இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் லேட்டாகி இந்த படம் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்திருக்கு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஆனால் அப்பயே வந்திருந்தாலும் இப்போ கூட வந்திருந்தாலும் ஏன் இப்போதுலேயே இந்த ஒரு படம் வந்தாலும் கண்டிப்பாக வேறு லெவலில் செம்ம ஹிட்டாக தான் இருந்திருக்கும். படம் வேறு லெவலில் ஒத்தா எடுத்து வச்சிருக்காப்புல. டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக எழுதியிருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். இப்போ தாமஸ் அவர் தான் இந்த ஒரு படத்தோட இசையமைப்பாளர் இருக்காப்புல. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ஒரு படத்துக்கு எதிர்பார்ப்புனா ஒரு பாட்டு. இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாட்டு ரிலீஸ் ஆச்சு. அந்த அந்த பாட்டுக்காண்டியே அந்த ஒரு படமே மியூசிக்லேருந்து அந்த பாட்டுலேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக அந்த மியூசிக் டைரக்டர் பா வாழ்த்து தெரிவிக்கணும். ஏன்னா ஒவ்வொரு சீனில் வர இந்த பேக்ரவுண்ட் பிஜிஎம்லாம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக நம்ம திப்பு தாமஸோட உழைப்பு இதில் வேற லெவலில் பேர் சொல்ல. ஏன்னா பிஜிஎம்லேருந்து எல்லாமே சூப்பராக அருமையாக கொடுத்துருக்காப்புல. பாட்டு தான் மெயின். அந்த ஒரு பாட்டுக்காண்டியே ஒரு படமே அப்படின்னு பார்த்தா படத்துலேருந்து நம்ம பாட்டுலேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். இந்த ஒரு படம் கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஒரு சரியான ஒரு கண்டென்ட்டாக தான் இருந்துச்சு. எப்படின்னா பொருள் அந்த பெட்ரோல் டீசல் இல்லை, அதுக்கப்புறம் என்னென்னலாம் விளைவு சந்திக்கும், என்னென்ன விலைவாசிகள்லாம் உயரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு ஆகா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பதில் வந்துச்சுன்னா இப்படிலாம் ஒரு இப்படிலாம் ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடக்குமே அப்படிலாம் பார்த்தா, இப்படி ஒரு பொருளாதார நெருக்கடி வந்துச்சுன்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், எவ் என்னென்ன பிரச்சனைலாம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் அருமையாக காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் மீனவர்களோட வாழ்க்கையை அழகாக காமிச்சிருக்காங்க. அவள் அந்த மீனவர்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, அவருக்கு ஒழுங்கான அரசு அங்கீகாரமும் கிடைக்காம அவர் போகிறதுக்குலாம் இதில் இந்த ஒரு படத்தில் காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு படம் ஒரு செம்ம ஹிட்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஹரிஷ் கல்யாண் நடிப்பில் அந்த ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்க கைஸ். படம் ஒரு தாறுமாறான ஒரு படம். கண்டிப்பாக தேட்டரில் மஸ்ட் வாட்சாக உட்காந்து ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம் கைஸ்.